அனைத்து நமது வித்தியாலயத்துடைய ஆசிரியர்கள் மற்றும்
ஆம், அனேஸ்வரன் சார் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அத்துடன் கருத்துரை ஆற்றவிருக்கின்ற யாழ் பல்கலைக்கழக சமூகவியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் திரு இ. ராஜேஸ்வரன் அவர்களையும் இந்த நிகழ்வுக்காக வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். மாணவி செல்வி ஷாயினி வித்யானந்தன் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன்.
நான் அறிந்த வரையில் AI தொழில்நுட்பம் மூலம் வரையப்பட்ட படங்களை கொண்டு உருவாக்கப்பட்ட புத்தகமாக சித்திரங்களை வரைந்து தாங்கள் மகிழ்ந்ததுடன் ஏனையோரை மகிழச் செய்து எதிர்காலத்துக்கு அதை
தொகுத்து வழங்குவதற்காக நமது பாடசாலையின் ஆசிரியர் திரு சிவானந்தவர்மன் சார் அவர்களை அழைக்கிறேன்.
அன்பளிப்புகளை வழங்க வேண்டாம் என பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.
அதற்காக இங்கே வருகை தந்திருக்கின்ற யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் இங்கே ஏற்புரையும் நன்றியுரையும் நிகழ்த்துவதற்காக வருகை தந்திருக்கின்ற வணக்கம். நோயாளர்களை மரபும் நவீனமும் இணைந்த ஒரு நவீன மெய்யுரு தான் முரளிதரனும் அவருடைய எழுத்து. நான் அவற்றை எழுத்த மட்டும் சொல்ல இல்லை, பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறார். இப்படி ஒரு சூழலை இந்த நூல் மிக நுணுக்கமாக பதிவு செய்வதை நீங்கள் பார்க்கலாம். அடுத்த கடவுளின் கைபேசி எண். கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் எப்பவுமே கிட்டத்தட்ட ஒரு கதை. இங்கே.
வியாக்ரன் என்ற இந்த comics நூலினுடைய நூல் அறிமுக விழாவிற்கு தலைமை தாங்குகின்ற.
உங்களது இந்த
சிறந்த மகன்.
இதில் தமிழாசான் இ.சு. முரளிதரன் கைவண்ணத்தில் உருவான எமது செயற்கை நுண்ணறிவு வரைகலை ஆக்கமான வியாக்ரன் நூல் அறிமுக விழாவில் ஏற்புரையும் நன்றியுரையும்.
comic ஓவியங்களை வரைந்த முதல் நூலாக இந்த நூலை இலங்கையிலே இருக்க போகிறது. மூன்றாவது ஈமனதி பதிப்பகம் வெளியீடு.
பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு சூழலை இந்த நூல் மிக நுணுக்கமாக பதிவு செய்வதை நீங்கள் பார்க்கலாம். அடுத்த கடவுளின் கைபேசி எண், கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் புதுமை பித்தனுடைய ஒரு கதை. இங்கே
வியாக்கிரகணம் என்ற இந்த comics நூலினுடைய நூல் அறிமுக விழாவிற்கு தலைமை தாங்குகின்ற இருந்து முரளியக்க நாங்கள் ரசிக்கிற மிக முக்கியமான பண்பு என்னவென்று சொன்னால் அமைதியாக இருந்து சாதிக்கிறது. இன்றைக்கு இந்த ஷாயினி என்ன செய்திருக்கிறான்னு சொல்லி சொன்னால் அது இந்த பாசிட்டிவ் சைடை இங்க கொண்டு வந்து காட்டியிருக்கிறார். முரளிக்கு முதல் அதுக்கு நன்றி சொல்லணும். இப்படி ஒரு பிள்ளையை பிடித்து இந்த பிள்ளையினுடைய திறமையை அறிந்து அவர்கிட்ட ஒரு பொறுப்பா ஒரு விஷயத்தை ஒப்படைச்சு அந்த விஷயத்துக்கு எனக்கு பெரிய ஒரு அனுபவம் கிடைச்சது. முரளி ஒரு படத்தை காட்டி கேட்டார் எனக்கு வந்து, ஆனால் இந்த படம் யாருடையதுன்னு சொல்லி நான் தட்டி பார்த்தேன். எனக்கு பார்த்தா எஸ்பி பாலசுப்ரமணியம் மாதிரி இருந்தது. அப்படி நான் சொன்னேன், நீங்க பார்க்கலாம் அந்த படம் இதுல இருக்கு. பிறகு நான் கொஞ்ச நேரம் இருக்கு, எனக்கு கொஞ்சம் நேரம் கேட்க கேட்க அதை வேற யாருக்கும்னு சொல்லி தான் ஆராய்ஞ்சு கொண்டிருக்கேன். எனக்கு உண்மையில அப்படியே ஸ்ட்ரைக் பண்ணிருக்கேன். என்னுடைய மகளை திருப்பி அவளை கூப்பிட்டேன், இந்த படத்தை பேர் யாருக்கு? அவள் டக்குன்னு பார்த்துட்டு ராஜேஷ் கண்ணன் படத்தை, ராஜேஷ் கண்ணன் தான். அப்ப முரளி ராஜேஷ் கண்ணனை அதுக்குள்ள கொண்டு வந்த விதம், ஒரு ஜூவில போய் பணி செய்யற ஒரு ஆளை மீசையோட வச்சு இந்த பழைய படம் தாடி வளர்க்கறதுக்கு முன்னால் இருந்த படம் ஒன்று எடுத்து AI கொடுத்து ஷாயினி அப்படி ஒரு படத்தை இதுக்கு தந்திருக்காண்டால் முரளியையும் ஷாயினியையும் பாராட்டாம இருக்க முடியுமோ? அப்படி ஒரு வேலை நடந்திருக்கு. இப்படி கன வேலை நடந்திருக்கு. நான் பிற சில விஷயங்கள் கேட்டு அறிஞ்சேன். சில வேலை நடந்தது. ஷாயினின் அற்புதமான படைப்பு. நான் ஷாயினின் அந்த அந்த புலியினுடைய உருவங்கள், புலி வந்து தண்ணி குடிக்குது ஒரு சுனையில, ஒரு போடுற சுனையில வந்து தண்ணி குடிக்கும். தண்ணி குடிக்கக்குள்ள நீங்க அந்த படத்தை எடுத்து பாருங்க. அந்த காலத்துல வந்த comics ல இவ்வளவு துல்லியமாக படங்களை நாங்கள் பார்க்கல. அது இந்திய நீங்க வாங்கி இந்திய நீங்க தான் பாவிப்பாங்க. இந்திய நீங்க அந்த படத்தை கீறி போட்டு அந்த படத்தை அனுப்பி அனுப்பி பிரசில கொடுத்து பிரிண்ட் பண்ணிடுவாங்க. இவங்க எப்படி செய்திருக்காங்க?
பின்னுக்கு பார்த்து இன்னொரு ரெண்டாவது கதையில வார இந்த கற்கண்டு ஓடையில வார இன்னொரு படத்தை பார்த்தேன். நீங்க பாருங்க போய், ஏன் படத்தை பற்றி இவர் பேசினார் கதையை விட்டுட்டு, பிறகு கதையை கொஞ்சம் வீட்டை வாசி பார்த்தேன். இந்த நல்லூர் கந்தசாமி கோயிலை சுற்றி சில நிகழ்ச்சிகள் நடக்கும், சில சம்பவங்கள் நடக்குது நல்லூர் கந்தசாமி கோயிலை சுற்றி. படங்களை கொண்டு வராங்களப்பா, இந்த வரைகலை தொழில்நுட்பத்துக்குள்ளால படத்தை கொண்டு வராங்க அப்படின்னா இந்த ரியோக்கு முன்னால நின்று ஒரு ஆள் கதை, திலீபன்ற தூவிக்கு மற்ற பக்கத்துல இருந்து ஒரு ஆள் கதை, ரெண்டு படமும் ரெண்டு காட்சியும் மாறி திலீபன்ற தூவிக்கு முன்னால ரெண்டவருக்கு பதில் சொல்றவர் ரியோ பக்கத்துல நிற்கிறார். டக்குன்னு அந்த காட்சியில ரியோன்ற பின்பக்கம் வரும். முதல்ல அவர் கதைக்கிறது திலீபன்ற தூவிக்கு முன்னால நிற்கிறார். அடுத்த காட்சியில பார்த்தா ரியோ அங்கால நிற்கிறவர் பதில் சொல்றார். பதில் பிறகு ரியோ பக்கத்துல இருந்து வருது. பின்னுக்கு ரியோன்ற கட்டடம் இருக்கு.
இதில் தமிழாசான் இ. சு. முரளிதரன் கைவண்ணத்தில் உருவான எமது செயற்கை நுண்ணறிவு வரைகலை ஆக்கமான வியாக்ரன் நூல் அறிமுக விழாவில் ஏற்புரையும் நன்றியுரையும் கூற விருந்திருப்பதையிட்டு புலகாங்கிதம் அடைந்தேன். கைகளால் வியாக்ரன் கதை தொடருக்கான கார்ட்டூன் ஓவியங்களை வரைந்த போது பின்னணி நான் விரும்பியது போல் துல்லியமாக அமையவில்லை. எனவே artificial intelligence எனப்படும் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி ChatGPT செயற்தளம் ஊடாக 2025 தை மாதத்திலிருந்து 2025 ஆகஸ்ட் வரையான காலப்பகுதியில் comics ஓவியங்களை உருவாக்கியுள்ளேன். AI ஊடாக ஆக்கங்களை வடிவமைத்தல் என்பது எளிமையான விடயமல்ல. முதல் பக்கத்திலிருந்து ஏனைய பக்கங்களை அவதானிக்கின்ற போது ஓவிய மாற்றங்களை அவதானித்தேன். இவ்வோவியங்களை ஆக்கும்போது எனக்கு பல சவால்களும் இருந்தன. காட்டுக்குள்ளும் மிருகக்காட்சி சாலைகளும் மட்டுமே இக்கதைக்களம் சித்தரிக்கப்பட்டிருந்தமை சவாலாக இருந்தது. காட்டில் புலி, புலிக்குட்டி, குரங்கு ஆகிய மூன்று முக்கிய கதாபாத்திரங்கள் அமைந்திருந்தன. இவற்றை வெவ்வேறு கோணங்களில் காட்ட வேண்டியிருந்தது. கதாசிரியரின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்திருப்பதாக அவருக்கு ஓவியம் திருப்தியாக அமைந்ததாக சொன்ன தருணங்களில் மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன். இறுதியாக நன்றி கூறும் வகையில் எனது ஓவியங்கள் சிலவற்றில் மாற்றங்களை ஏற்படுத்தி கதைக்கு வலுவூட்டிய சகோதரர் வினீத் அவர்களுக்கு நன்றிகள். அறிமுக உரை கருத்துரை ஆற்றிய விரிவுரையாளர்களுக்கு நன்றிகள். மேலும்.
கொமிக் ஓவியங்களை வரைந்த முதல் நூலாக இந்த நூலை இலங்கையிலே இருக்க போகிறது. மூன்றாவது ஜீவநதி பதிப்பகம் வெளியிட்டிருக்கின்ற 450 மேற்பட்ட நூல்களை வெளியிட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய முதல் கொமிக் நூலாக அந்த பிராண்டோட ஜீவநதி comics என்ற பிராண்டோட வருகின்ற முதல் நூலாக வியாக்கிர நூலே அமைந்திருக்கின்றது. அடுத்தது இதுக்கு முதல் கொமிக் இந்த நூல் யாழ்ப்பாணத்திலே பதிவு செய்யக்கூடிய வருகின்ற முதல் நூல். அடுத்தது உலக அளவில் தமிழ் கற்பித்தலை ஒரு கொமிக் நிகழ்த்தியிருக்கிறது.